அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பள்ளி எழுச்சி மூன்று பொருள் விளக்கம் பார்க்கலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகைகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை கலி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்சரிக் கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கொளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன. குருகுப் பறவைகளும் கீச் கீச்சென்கின்றன. சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கின்றது. நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். சிவபெருமானே, எனக்கு நீ உன் திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் எழுவாயாக. விளக்கத்தை பார்ப்போம். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு கிடையாது. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது, கோயிலுக்குள் உலக விஷயங்களை அலசுவது போன்றவை நிச்சயம் பலன் தராது. அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரீரத்தை மனதில் நினைத்து வழிபட்டால் தான் பலனுண்டு என்பது இப்பாடலின் உட்கருத்து. இத்துடன் திருப்பள்ளி எழுச்சியை முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு நான்காம் பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.